ஜப்பானை தூக்கி சாப்பிட்ட இந்தியா உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உயர்வு. இந்தியாவின் பொருளாதாரம் தொடர்ந்து வேகமாக வளர்ந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் 2025ஆம் ஆண்டில் இந்தியா ஒரு முக்கியமான மைல்கல்லை எட்டுவதற்கான வாய்ப்பை கொடுத்துள்ளது. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்ஸ் சமீபத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. இந்த கணிப்பில் இந்தியா உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் என கூறப்பட்டுள்ளது. இந்த முன்னேற்றம் இந்தியாவின் வளர்ச்சி சாதனைகளுக்கும் அதன் நிலையான பொருளாதார வளர்ச்சி பயணத்திற்கும் ஒரு முக்கியமான ஒன்றாகும். IMF April 2025 உலக பொருளாதார அவுட்லுக் அறிக்கையின்படி 2025ஆம் ஆண்டில் இந்தியாவின் பெயரளவு மொத்த உள்நாட்டு உற்பத்தி 4.187 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக உயரும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது ஜப்பானின் மதிப்பிடப்பட்ட 4.186 ட்ரில்லியன் டாலரை விட சிறிய அளவில் அதிகமாக உள்ளது. இதனால் இந்தியா உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக மாறும். 2025ஆம் ஆண்டில் உலகளவில் மிகப்பெரிய பொருளாதாரங்களை கொண்ட நாடுகள் வரிசைப்படி அமெரிக்கா, சீனா மற்றும் ஜெர்மனி ஆகும். அமெரிக்கா சுமார் 30.51 ட்ரில்லியன் டாலர் மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் முதலிடத்தில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து சீனா 19.23 ட்ரில்லியன் டாலர் ஜிடிபியுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. ஜெர்மனி 4.74 ட்ரில்லியன் டாலர் ஜிடிபியுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த வரிசையில் இந்தியா 4.187 ட்ரில்லியன் டாலர் ஜிடிபியுடன் நான்காவது இடத்தையும், ஜப்பான் 4.186 ட்ரில்லியன் டாலருடன் ஐந்தாவது இடத்தையும் பெறும் என IMF கணிக்கிறது. இந்த தரவரிசை இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகிறது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி பல காரணங்களால் சாத்தியமாகியுள்ளது. நாட்டின் வளர்ச்சியடையும் மக்கள் தொகை, உள்நாட்டு தேவையின் அதிகரிப்பு, தொழில் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி, அமைப்புசார் சீர்திருத்தங்கள், முதலீட்டு பண்பாட்டை ஊக்குவிக்கும் சூழல் ஆகியவை எல்லாம் சேர்ந்து இந்தியா ஒரு நீண்டகால வளர்ச்சி பாதையில் பயணிக்கிறது என்பதை IMF குறிப்பிடுகிறது. 2023-24ஆம் ஆண்டில் இந்தியா 8.2% வளர்ச்சி விகிதத்தையும் பதிவு செய்திருந்தது. இது 2022 முதல் 2023இல் இருந்த 7% வளர்ச்சியை விட உயர்ந்தது. ஆனால் சமீபத்திய காலாண்டுகளில் வளர்ச்சி விகிதம் ஓரளவு குறைந்துள்ளது. FY25இன் மூன்றாவது காலாண்டில் வளர்ச்சி 6.2%மும் முந்தைய காலாண்டில் 5.6%மும் குறைந்துள்ளது. அதனால் FY25 முழு ஆண்டுக்கான வளர்ச்சி இலக்காக உள்ள 6.5% அடைவது சற்று சவாலாக இருக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். IMF தனது சமீபத்திய அறிக்கையில் 2025-2026ஆம் ஆண்டிற்கான இந்தியாவின் வளர்ச்சி கணிப்பை 6.5%இலிருந்து 6.2% குறைத்துள்ளது. இதற்கான முக்கிய காரணம் உலகளாவிய வர்த்தக சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ள நிச்சயமற்ற தன்மை மற்றும் அமெரிக்கா சீனா வர்த்தக போர் ஆகியவையாகும். அமெரிக்கா இந்தியா மீது சுமார் 27% வரி விதித்தது. இந்தியா உள்பட சில நாடுகளுக்கு 3 மாதங்களுக்கு தற்காலிக சலுகை அளிக்கப்பட்டது. இந்தியா, ஜப்பான் போன்ற நாடுகள் வர்த்தக சிக்கல்களால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த வகையான வரிகளும் வர்த்தக தடைகளும் இந்தியாவின் வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கலாம். குறிப்பாக முதலீட்டாளர்கள் உறுதிப்பாட்டுடன் முதலீடு செய்ய தயங்கும் சூழல் உருவாகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பொருளாதார ஆலோசகர் பியர் ஒலிவியர் கௌரிஞ்சர்ஸ் கூறுகையில், உலகளாவிய சந்தைகள் நிலையற்ற சூழ்நிலையில் உள்ளன. வணிகங்கள் முதலீட்டு திட்டங்களை மறுமதிப்பீடு செய்கின்றன. நிதி நிறுவனங்களும் கடன் கொள்கைகளை மாற்றலாம் என்று கூறியுள்ளார். இந்தியாவின் வளர்ச்சி பாதை தற்போது உலக நாடுகளுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. ஒரு வளர்ந்து வரும் நாடாக இருந்த இந்தியா இப்போது முன்னணி பொருளாதார நாடுகளுடன் போட்டியிடும் நிலையில் உள்ளது. 2025ஆம் ஆண்டில் ஜப்பானை முந்தி நான்காவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் இந்த முன்னேற்றம் நமது நாட்டின் பன்முக வளர்ச்சிக்கு சான்றாகும்.